உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் கிராமத்தில் அனுமதியின்றி மாடு விடும் திருவிழா நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற குடியாத்தம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அனுமதியின்றி மாடு விடும் விழாவை நடத்தக்கூடாது என கூறி மாடு விடும் விழாவை தடுத்து நிறுத்தினர். இதனால் கிராம மக்கள் பேரணாம்பட்டு குடியாத்தம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் லேசான தடியடி நடத்தி அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.